உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கண் திருஷ்டியை நீக்கும் கண்ணாடியை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நீங்க நினைக்கிறீங்க இது புது தகவல்னு, ஆனா இல்லைங்க, இது பழைய சாஸ்திர பரிகாரம். புதுசா நீங்க கேக்குறதுனால இது புது தகவலா உங்களுக்கு தெரியுது. சரி, இப்போ மேட்ருக்கு வரலாமா? கல்லடி பட்டாலும் கண்ணடி மட்டும் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கிணற்றில் எவ்வளவு தண்ணீர் இருந்தாலும் தண்ணீரின் மேல் பாசை மூடி இருந்தால் தண்ணீர் இருப்பது தெரியாது. அதே போல ஜாதகத்தில் யோகமும் திறமையும் இருந்தாலும் கண்டிஷ்டி பட்டால் சூரியனை மேகம் மறைத்து வைத்திருப்பது போல் யோகத்தை தடுத்துவிடும் கண்டிஷ்டி. நாம் சாப்பிடும்போது எங்கோ யாரோ நினைத்தால் புறையேறும். அதே போல யாரோ நம்மை திட்டினாலும் நாக்கை கடித்துக் கொள்வோம். அதே போல தாங்க நமக்கு தெரியாமலேயே கண்டிஷ்டி நமக்கு பாதிப்பை உருவாக்கும். வீட்டிற்குள் வாசலுக்கு நேராக முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்தால் பாதிப்பு வராதுங்க. அமாவாசை, கேதார கௌரி நோன்பு போன்ற நாட்களில் முகம் பார்க்கும் கண்ணாடியை ஒரு தெய்வமாக மதித்து வழிபடுவோம். காரணம், நம்முடைய முன்னோர்களின் புகைப்படம், குலதெய்வத்தின் புகைப்படம் நம்மிடம் இருக்காதுங்க. கண்ணாடியை வழிபடும் பொழுது அவர்களின் ஆத்மா முகம் பார்க்கும் கண்ணாடியில் மறைமுகமாக தோன்றும். இன்னும் நம்மை மறக்காமல் வணங்குகின்றார்கள் என்று அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். இதனால் அவர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்ணாடி வைக்காமல் வணங்கினால் என்னத்தான் அவர்களுக்கு பிடித்த தின்பண்டங்கள் வைத்து வணங்கினாலும் அவர்களை மகிழ்விக்க முடியாது என்கிறது சாஸ்திரம். அதே போல வெளியில் இருந்து வீட்டிற்குள் வருபவர்களின் முகம் நேரடியாக தெரியும்படி முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்தால் அவர்களால் உண்டாகும் கண்டிஷ்டி அந்த இல்லத்தை பாதிக்காது.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhaktiplanet.com பாருங்கள்.
இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நிரஞ்சனா. நன்றி, வணக்கம்.